Students, welcome back to Learning Journey. இன்னைக்கு கார கத்திரிக்காய் குழம்பு பண்ண போகிறோம். முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பண்ணிட்டீங்களா? வீடியோக்குள்ளே போகலாமா? எஸ். இப்போ பாருங்கள், கத்திரிக்காயை காஞ்ச எண்ணெயில் போட்டு வணக்கி அதைய தனியாக எடுத்து வச்சுக்க போகிறேன். இப்போ நம்ம வந்துட்டு வாணலி வச்சு எண்ணெயை ஊற்றி கத்திரிக்காய் 8 கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். ஒரு ஒரு கத்திரிக்காயிலையும் 4 பீஸு. அப்போ 32, 8னா 32. ஸோ இது வந்து நல்லா வணக்கிட்டு அந்த தோல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தோல் வந்து ஒரு மாதிரி பல பல பலன்னு ஆகும், சுருங்கின மாதிரி. அதுதான் நமக்கு பக்குவம். இது நல்லா இப்படி இப்படி அமுத்தி பார்த்தனால பொதுக்கு பொதுக்குன்னு ஆகும், சாஃப்டாகும். அதுக்கப்புறம் அதை எடுத்து தனியாக நம்ம ஒரு பிளேட்டில் வச்சுக்க போகிறோம். அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்களா, தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, ஒரு 4-5 பூண்டு, தேங்காய், சாம்பார் பொடி. இது வந்து வரமிளகாயை ஊற வச்சு அரைச்ச விழுது. நீங்கள் வரமிளகா பொடியாகவும் போட்டுக்கலாம், சரிங்களா? இல்லை வரமிளகாயாகவும் போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் வச்சுருந்தேன் இல்லையா, அதனால் இதை போட்டு இதை தனியாக எண்ணெயில் வணக்கி அரைச்சி வந்த விழுதை இந்த வெந்த கத்திரிக்காய் எடுத்து வச்சுருப்பேன்ல, அதே மறுபடியும் எண்ணெயில் போட்டுட்டு அந்த அரைச்ச விழுது, தக்காளி, வெங்காயம், தேங்காய், பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு அந்த சாம்பார் பொடி, அந்த வரமிளகா விழுதெல்லாம் போட்டு அரைச்சி வந்த சட்னி மாதிரி விழுது வரும்ல, அதையும் போட்டுட்டு புளி தண்ணியை ஊற்றலாம். ஆனால் நான் நிறைய தக்காளி போட்டனால புளிப்புத்தன்மை போதுமான அளவுக்கு இருக்கும், அதனால் எனக்கு அது போதும். உங்களுக்கு கொஞ்சம் புளிப்பு தூக்கலாக வேணும்னா கொஞ்சோண்டு ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு கரைச்சி வச்சு அதை வேணால் ஊற்றிக்குங்க லைட்டாக. பாருங்கள், நல்லா அழகாக மெதுக்கு மெதுக்குன்னு ஆகுது பாருங்கள், மெதுக்கு மெதுக்குன்னு ஆகுது, வெந்துருச்சு எல்லாம். இப்போ எடுத்து தனியாக பாருங்கள், மெதுக்கு மெதுக்குன்னு ஆகுது. இதை வந்து நான் எடுத்து தனியாக வச்சுட்டு இந்த எண்ணெயில் கொஞ்சம் கம்மியாக ஊற்றி அந்த இதெல்லாம் வதக்க போகிறேன். வதக்கி வந்த விழுது இதோட சேர்த்தி கொஞ்சம் புளித்தண்ணியை ஊற்றி கொதிக்க வைக்கலாம். எனக்கு இதே கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருவேன். ஏன்னா புளிப்புத்தன்மை நாட்டு தக்காளியும் போட்டிருக்கேன், அதனால் புளிப்புத்தன்மை நல்லாயிருக்கும். இதை முடிச்சுட்டு காமிக்கிறேன். Thank you.